முற்காலத்தில் நாம் அந்தகாரமாய் இருந்தோம், இருளாய் இருந்தோம் என்று எபேசியர் ஐந்து எட்டு சொல்லுது. எப்படி இருந்தோம்? முற்காலத்தில் எப்படி இருந்தோம்? அந்தகாரமாக இருந்தோமா, இருளாய் இருந்தோமா? அந்தகாரமாக இருக்கிறவனுக்கு இருளாக இருக்கிறவன் நல்ல காலம் எப்படி வரும்? நல்ல நேரம் எப்படி வரும்? அதனால தான் பிரைஸ் காட், அந்தகாரமாக இருக்கிற மக்கள் இன்னும் எவ்வளோ சம்பாதித்தாலும் சரி, அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு உபத்திரப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு நல்ல காலம் வருமா, நல்ல நேரம் வருமா, சாமி எப்படியாவது நம்மளை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாரான்னு காத்துக்கிட்டே இருக்கிறான். தான் அந்தகாரமாக இருக்கிறோம் என்பதை ஜனங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அந்தகாரத்தில் இல்லை, முற்காலத்தில் இருந்தீர்கள், நீங்கள் இப்பொழுது வெளிச்சத்தின் பிள்ளைகள். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நான் மரணத்திலிருந்து வாழ்வுக்கு வந்துட்டேன், ஜீவனுக்கு வந்துட்டேன். நான் அந்தகாரத்திலிருந்து இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டேன். நான் வெளிச்சத்தின் பிள்ளை. மைண்ட்ல ஏத்திக்கணும், அறிந்திருக்கணும். இதை தவிர வேறு யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாது. தூதனே வந்து சொன்னாலும் கேட்கக்கூடாது. நான் முன்னே அந்தகாரமாய் இருந்தேன், இப்பொழுது நான் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருந்தோம். ஏன்? நான் ஆதாமின் பிள்ளை, ஆதாமின் வாரிசு, ஒரே இரத்தத்தினால் இருந்து வந்தவன். ஒரு மனுஷனிலிருந்து நாம் எல்லாரும் வந்தோம். ஆகவே முற்காலத்தில் நாம் அந்தகாரமாய் இருந்தோம். ஸ்தோத்திரம். அப்ப இருளா அந்தகாரமா இருப்பது நல்ல விஷயமானா இல்லை. அதனால தான் நம்ம மனம் போன வாழ்க்கையே அஞ்சு வயசு பிள்ளைங்க, பத்து வயசு பிள்ளைங்க, பாஞ்சு வயசு பிள்ளைங்களாம் செய்யுதுங்க. பத்து வயசுல எப்படி பீடி பிடிக்க கத்துக்கிறான்? பதினஞ்சு வயசுல அவனுக்கு எப்படி காதல் வருது? எப்படி வருது? எப்படி வரும்? பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற உணர்வுகள் எப்படி பிள்ளைகளுக்கு வருது? நம்ம அந்த பாயிண்ட்லாம் தாண்டி இப்போ வயசு நமக்கு ஏறிட்டு, நம்ம இப்போ அதெல்லாம் தாண்டி வந்து ஐம்பது வருஷம் ஆயிட்டு. ஸ்தோத்திரம். ஏனென்றால் அந்தகாரமாக இருந்தோம். அந்தகாரமாக இருக்கிறனால அது நடிகர் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, டாக்டர் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, இன்ஜினியர் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, சயின்டிஸ்ட் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் சரி, ஸ்தோத்திர, நாட்டை ஆளுகிற ராஜாக்களின் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அங்க வீக்னஸ் தான் இருப்பாங்க. அந்தகாரத்துக்குள்ள நல்லது இல்லை, இருளுக்குள்ள நல்லது இல்லை. பக்கத்துல சொல்லுங்க, இருளுக்குள்ள நல்லது இல்லை, நாம் எல்லாரும் வெளிச்சம். பக்கத்துல கை கை கொடுத்து சொல்லுங்க, நாம் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். நான் மரணத்திலிருந்து வெளியே வந்து விட்டேன். பக்கத்துல சொல்லுங்க, நான் மரணத்தை விட்டு வெளியே வந்து விட்டேன். நான் ஜீவனுக்கு உட்பட்டு இருக்கிறேன். பக்கத்துல சொல்லுங்க, நான் அந்தகாரத்தை விட்டு ஒளியின் பிள்ளையாக இருக்கிறேன். அப்படி மைண்ட்ல வச்சு ஜெபம் பண்ணணும். நான் ஒளி, நான் ஒளி.